Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக பகுப்பாய்வாளர், எழுத்தாளர் உமாபதி தமிழன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் ஜீவா, வணக்கம்.
சார், இந்த rcb வெற்றியை கொண்டாடுவதற்கு karnataka சட்டமன்றத்திலிருந்து சின்னசாமி ஸ்டேடியம் வரையும் ஒரு ஊர்வலமாக பண்ணியிருக்காங்க. அரசே ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. அந்த rcb team இவங்க எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அதை ஒழுங்காக செய்யாதனால ரசிகர்கள் பலர் மூச்சு முட்டி, குழந்தைங்க, பெண்கள் எல்லாரும் பாதிக்கப்பட்டு பதினோரு பேர் உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு. பலர் உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் அனுமதிச்சிருக்கிறாங்க. இதை ஒரு எதிர்கட்சிகள் வழக்கம் போல சொல்லியிருக்கிறாங்க, இது கவர்மெண்ட் தான் பொறுப்பு ஏற்கணும்னு. அது எதிர்கட்சிகள் பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் எதிர்கட்சிகள் சொல்கிறாங்கிறதுக்காண்டியே எப்பா சும்மா அது பாலிடிக்ஸ்பா அப்படின்னு விட்டுட்டு போக முடியாது இல்லையா? பதினோரு பேர் உயிர் போயிருக்கு. அவன் தமிழனா இருக்கிறான், கன்னடனா இருக்கிறான், crickert ரசிகனா இருக்கிறான், அப்பா யாராலும் இருக்கட்டும், ஒரு உயிர் பதினோரு பேர் ஒரு கிரிக்கெட்டுக்காக, ஒரு கிரிக்கெட் டீமுக்காக பண்ணியிருக்கு. இதை கவர்மெண்ட்டும் இதை கொண்டாடி இருக்கு. இதை கடைசியில் இப்போ சிவகுமார் நான் வருத்தம் தெரிவித்துக்கிறேன் அப்படிங்கிறாரு. இது என்ன நடந்திருக்கு, இதை எப்படி ஒழுங்குபடுத்திருக்கலாம், என்ன பிரச்சனை?
இந்த பெங்களூரில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு எல்லாத்துக்கும் முற்றிலும் முதல் காரணம் டி கே சிவகுமார் தான். துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய டி கே சிவகுமார்.
துணை முதலமைச்சர்.
அங்கே ஏற்கனவே டி கே சிவகுமாருக்கும் முதலமைச்சர் ஆனதுலேருந்தே அந்த பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாமல் சிட்டியை யார் கண்ட்ரோல் பண்ணுறதுன்ற பஞ்சாயத்து இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு சமீப காலமாக.
அது சிஎம் ஆனதுல இருந்தே இருக்கு.
பெங்களூர் நகரம் எனது என்னது இந்த இதில் விவேக் பிரிப்பாப்புல பத்திர குண்டா வரைக்கும் ஒன்னது, ரேணி குண்டாலாம் என்னது அப்படின்ற மாதிரி பிரிச்சுட்டாங்க.
ம் ம் உங்களது பிரிச்சு
பிரித்ததில் பெங்களூர் என்னதுன்றதுல பெங்களூர் நகரத்தை டோட்டலாக நீ முதலமைச்சராக இருந்துட்டு போ, பெங்களூர் என்னது, இங்கே என்ன நடந்தாலும் நான் தான் அப்படின்னு டி கே சிவகுமார் பண்ணிட்டு இருக்காப்புல.
siddharamaia versus
இதில் ஜி கே சிவகுமாருக்கு என்ன ஒரு ப்ளஸ் அப்படின்னு பார்த்தா, பாஜகக்காரன், அதாவது நீங்கள் வந்து ஆர்பி விஸ்வம்னு ஒரு வில்ல வில்ல நடிகர் இருந்திருப்பார், பார்த்துருப்பீங்க, ராமராஜன் படத்துலலாம் வருவார். அந்த முகச்சாயலில் தான் அங்கே உள்ள முதலமைச்சர் siddharamaia இருப்பார். ஆர்பி விஸ்வத்தோட சித்தப்பா மகன், பெரியப்பா மகன் மாதிரி. அது ஒரு பக்கம், நம்ம அவரை வில்லன்னு சொல்ல, அவர் ஒரு பக்கம் இருக்கார். இந்த பக்கம் டி கே சிவகுமார் விட்டு ஆட்டிகிட்டு இருக்காரு. பிஜேபிக்காரன் பயப்படுறது இவங்க ரெண்டு பேருக்குமே பயப்படுவாங்க.
ம் ம்
அதனால ஜி கே டி கே சிவகுமாருக்கு நல்ல நேம் அப்படி இப்படி இருக்கும்போது
இல்லை, அவர் ரிசார்ட் பாலிடிக்ஸில் தெளிவானவராச்சே. காங்கிரஸ்காரனுக்கு எங்கே அந்த எம்எல்ஏக்கள் பிரச்சனை வந்தாலும் கட்சி தாவிராம காப்பாற்றி வச்சுக்கிறதுல டி சிவகுமார் பாலிடிக்ஸ் ரொம்ப.
அது அந்த மாதிரி எல்லாம் இருக்கலாம். அப்போ அப்போ அதான் ரெண்டு லட்சம் பேரை காப்பாற்றி வைக்க முடியாதுல்ல. என்ன இரநூறு இருபது பேர் வேணா கொண்டு போய் ரூமில் அடைச்சி போடலாம்.
எம்எல்ஏ ஒரு இருபது பேர் பதினஞ்சு பேர்
ஸோ அந்த மாதிரி என்ன பண்ணியிருக்காருன்னா, இதை வந்து பிஜேபிக்காரன் அங்கே பிரச்சனை நெருக்கடியே பிஜேபிக்காரன் தான்.
ம் ம்.
புரியுதா உங்களுக்கு? பிஜேபிக்காரன் இந்த வெற்றியை கொ- பதினேழு வருஷம் கழிச்சு, அது வந்து என்னன்னா ஏற்கனவே கடன் வாங்கி ஓடி போன விஜய் மல்லையா கம்பெனி,
ம் R C B.
ஆமாம், ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் வந்து விஜய் மல்லையா வாங்கின கம்பெனி அது வச்சிருந்த இதுதான் ராயல் சேலஞ்சர்ஸ். அவரும் பெரிய கடன் எட்டு எட்டு கோடி ரூபாய் இவங்க ஓவராக அவரை டார்ச்சர் பண்ணி அஹ், ரெண்டாயிரம் மூவாயிரம் கோடி தர வேண்டிய வட்டி மேலே வட்டி போட்டு வருஷம் வருஷம் வட்டி ஏற்றி ஏற்றி அவர் இனி இந்த நாட்டுக்கே திரும்பக்கூடாதுன்னு ஒரு வைத்தறிச்சல். ஏன்னா அந்த காலத்தில் மோடிஜி வந்து அனாமத்தா தெரிஞ்ச காலத்தில் விஜய் மல்லையா ஹெலிகாப்டர் தான் பார்லிமெண்ட்டுக்கு போவார், ஹெலிகாப்டர் தான் போவார். அவரோட லைஃப் ஸ்டைலே வேறு. அவரை மாதிரி வாழணும்னு ஒவ்வொரு கோடீஸ்வரனும் ஆசைப்படுவான். அப்போ அந்த பொறாமையில் விஜய் மல்லையா ஒழிச்சு கட்டி விட்டாங்க. ஆனால் சரி, அது ஒரு பக்கம் இருந்தால் கூட விஜய் மல்லையா ஆரம்பித்த அந்த பிவரேஜ் கம்பெனி, ஏன்னா அந்த கம்பெனி கட்டுப்பாட்டில் தான் இன்றைக்கி இருக்குது. ஷேரை வந்து மாற்றிட்டாங்க. மாற்றி விஜய் மல்லையா இப்போ பையன் பேரில் தான் ஷேர் பதிவு ஷேர் இருக்குது அப்படின்னு போயிட்டாங்க. பெருமைக்கு ஆட்டை வெட்டி புள்ள கையில் எதையோ கொடுத்தான்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அவங்க ஏதாவது பிஜேபிக்காரன் இதை கொண்டாட்டமாக எடுத்துருவானோ அப்படின்னு. அந்த டீமில் கன்னடத்துக்காரனே கிடையாது. அதுதான் பியூட்டி.
ம்.
ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர்ன்றதுல சால்ட்டுன்னு ஒருத்தன் இருக்கான், ஏன்னா ஊறுகான்னு ஒருத்தன் இருக்கான், எவனா இருக்கான், ஏன்னா வெஸ்ட் இண்டீஸ்காரன் இருக்கான், கே- இங்கிலீஷ்காரன் இருக்கான், எவன் இருக்கான், அவன் இருக்கான்.
சிஎஸ்கேயும் கிட்டத்தட்ட அப்படிதானே?
கன்னடக்காரனே இல்லை, கன்னடத்துக்காரனே இல்லை. எதுக்குடா விழா கொண்டாடுனீங்கன்னா அதுவும் தெரியல. சரி, கம்பெனி ஓனரே ஊரை விட்டு ஓடி போனாலாடா எட்டாயிரம் கோடி இப்போ கடன் தரணுன்றாரு. அவரோட கம்பெனி விலைக்கு வாங்கி நடக்கக்கூடிய ஒரு சூதாட்டத்தை எதுக்கு அரசு இந்த நிகழ்ச்சி நடத்துச்சுன்னு தெரியல. உணர்ச்சி வசப்பட்டு இந்த குப்பைகள் இருக்காங்க இல்லை, படித்த குப்பைகள்.
ம்.
குப்பையில் பலவிதம் இருக்குது. நீ வந்து உணவு வேஸ்ட்டு ஒரு குப்பை, அந்த குப்பை தனியாக இருக்கும், இந்த குப்பைன்றது தனியாக இருக்கும். படித்து கிழிச்ச குப்பைகள் இருக்குல்ல, இப்போ வீட்டில் சிஸ்டம், சிஸ்டத்தில் எழுதி வச்சிருந்த பேப்பரு, பழைய பேனா, இந்த மாதிரி குப்பைகள் எல்லாமே குப்பை தான்.
ம்.
இந்த குப்பைகள் என்ன பண்ணியிருக்கு, கொண்டாடி இருக்கு. சரி, இந்த குப்பைகளை பூரா நம்ம தக்க வச்சுக்கணும், ஒரு ப பல கோடி குப்பைகள் இருக்குதுல்ல அப்படின்னு உடனே என்ன பண்ண, நம்ம ஒரு ஃபங்க்ஷன் நடத்தணும், இந்த குப்பைகளை பூரா வர வச்சிடலாம் ஏன்னா அப்படின்னு சொல்லி அரசாங்கமே உடனடியாக முத நாள் மேட்ச் நடந்திருக்கு. இது வந்து ஒன்றும் தேசபக்திக்கான மேட்சாக கிடையாது. ஏதோ வேர்ல்டு லெவலில் போய் இந்தியா வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் ஜெயிச்சுட்டு வந்துருச்சு அப்படின்ற அன்னைக்கும் நடத்தலை. ஸோ வந்து என்னென்னா கபில் தேவ் டுவெண்ட்டி இது ஒன் டே மேட்ச்சில் ஜெயித்த காலத்துலேயும் நடத்தலை. அதற்கப்புறம் டோனி இருக்கும்போது நடத்தலை. சும்மா ஒரு ஒரு வாரம் பத்து நாள் கழித்து அது வீக் ஆனதுக்கப்புறம் நடத்துவாங்க. ஏன்னா அப்போ தான் அதோடைய உக்கிரம் குறையும்.
ஸோ வந்து அதுக்கப்புறம் போன முறை ஏதோ பாம்பேயில் நடத்துனாங்கன்றாப்புல. பாம்பேயில் வந்து இப்போ மும்பையில் நடத்தும்போது ஏதோ காயம் அடைஞ்சிருக்காங்கன்ற அளவு எவனும் சாகலை. அது கூட லேட்டராக தான் நடத்திருப்பாங்க, அன்னைக்கு டேட்டில் நடத்திருக்க மாட்டாங்க.
ம், ம்.
அவன் ஊருக்கு வரக்குள்ளே இவங்க உக்கரம் குறைஞ்சிடும், ஹியூமன் கேட்டல்ஸோட உக்கரம் குறைஞ்சிரும். இன்றைக்கி அன்னைக்கே அப்படின்னா இவனும் பேட்டை தூக்கிட்டு போவான் விளாட்லான்னு. ரெண்டு மூணு நாளில் இப்போ ப்ரூஸ்லி படம் பார்த்துட்டு வந்தோடனே அவனே அடிப்பாங்க பாருங்க, அடிக்கணும்னு தோணும். ஸோ அந்த மாதிரி முட்டாள்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா கொஞ்சம் அவனை காம் டவுன் பண்ணி வைக்கணும்.
<laughs>
வைக்காமல் அன்னைக்கே அந்த டிகே சிவகுமார் என்ன பண்ணியிருக்காரு, அடுத்த நாள் இன்னைக்கு ஜெயிச்சிட்டுருக்கான்னா அவன் நைட்டு தூங்கி எழுந்திரிச்சு நேரம் இங்கே தான் வரணும் அப்படின்ற மாதிரி செஞ்சுக்கிட்டு இந்த ஆளே ஒரு கொடியை எடுத்துக்கிட்டு கதவெல்லாம் திறந்து ரவுடி பையன் மாதிரி ஒரு துணை முதலமைச்சர் இதெல்லாம் கே கண்ணாடியெல்லாம் திறந்துட்டு கொடியை காட்டிகிட்டே வந்திருக்காங்க. அப்போ இவங்களே இப்படி வந்தால் ஊர் ஹியூமன் கேட்டல்ஸ் பூரா வரத்தானே செய்யும். கூமுட்டை பயலுக்கு பூராமே வந்துட்டாங்க. ஒரு கிரவுண்டில் வந்து முப்பத்தஞ்சாயிரம் பேர் தான் சின்னசாமி ஸ்டேடியத்தில் இருக்க முடியும்.
ம்.
மூணு லட்சம் பேர் கிட்டத்தட்ட வந்துட்டாங்கன்னா அந்த மாநில முதலமைச்சர் siddharamaia வே சொல்கிறார், எப்படியா மூணு லட்ச ரூபாய் மூணு லட்சம் பேரை விட்டீங்க அங்கே? ஒரு ஒரு கிரவுண்டு ஃபுல்லாகுது, ஒரு முப்பத்தஞ்சாயிரம் பேரில் இப்போ கிரவுண்டு ஃபுல்லாகுது. ஒரு ஐம்பதாயிரம் பேர் த ஒரு முப்பத்தஞ்சாயிரம் பேர் வந்துட்டான் ஃபுல்லாகுதுன்னு தெரிஞ்சோடனே அந்த ரோடையே பிளாக் பண்ணணும்ல, எவனையும் விடாமல். அதுக்கு அடுத்த ரோடை பிளாக் பண்ணணும்ல, அப்போ தானே வரமாட்டான். சரி இதுக்குள்ளே போக முடியாது போலன்னு அங்கேருந்தே போயிடுவான். அப்போ தான் பிரித்து போலீஸ் பாதுகாப்பு கொடுக்க முடியும். உள்ளே இருக்க முப்பத்தஞ்சாயிரம் பேர் ஏதோ மூச்சு ஈச்சு தானே தப்பிச்சு வந்தானாலும் அவன் வெளியே போக முடியும். ஒரு கேடு கெட்ட கேவலமான ஒரு அரசாங்கம் அந்த அரசாங்கம். இந்த முப்பத்தஞ்சாயிரம் பேரை இவனால் வந்து பிளான் பண்ண திட்டமிட்டு சும்மா ஒரு ஒரு crickert மேட்சில் ஜெயிச்சதுக்கு ஒரு இதுன்னு வைக்கிறாங்க. இது ஒரு விழா, பாராட்டு விழான்னு வைக்கிறதே உன்னால் கட்டுப்படுத்த முடியல. இதே ஒரு புரட்சியாக வந்தால் என்ன பண்ணுவ நீ? முப்பத்தஞ்சாயிரம் பேர் வந்துட்டாங்க,
அரசுக்கு எதிரான புரட்சி, ஒரு பேரணி, ஒரு
ம் அதை எப்படி நீ அடைக்கிருவீங்க? ஸோ டுபாக்கூர் கவர்மெண்ட்டுன்றது இது வந்து என்னென்னா, காங்கிரஸ்காரனுக்கு ஓட்டு போட்டது பிஜேபிக்கு எதிராக.
காங்கிரஸ ரசிச்சில்ல.
இவர்களை காங்கிரஸை ஆதரித்தோ காங்கிரஸ்காரர்கள் நல்ல அட்மினிஸ்ட்ரேட்டர்னோ வாக்களிக்கல மக்கள். பிஜேபியோட கொடுமைகளுக்கும் பிஜேபியோட டுபாக்கூர்த்தனத்துக்கு எதிராக வேறு வழி இல்லாமல் இவர்களுக்கு ஆட்சி வாக்களிச்சிருக்காங்கன்றது இதன் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
ம், ம், ம்.
இவர்களுக்கு நிர்வாக திறமையெல்லாம் கிடையாது. எதிராளி பிடிக்கலன்றதுக்காக உனக்கு ஓட்டு போட்டிருக்காங்கன்றது தான் இப்போ karnatakaவில்
ம்.
இது. போக ஒரு ஏழு எட்டு குழந்தைங்களை காணாமல் காணாமன்னு ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க.
ம், ம். இந்த இந்த சம்பவத்துல.
ஆமாம், குழந்தைங்க பிள்ளைங்களெல்லாம் கூட்டிகிட்டு இந்த கூட்டம் இவ்வளோ இருக்குன்னு தெரிஞ்சு எதுக்கு போனாங்கன்றது ஒரு கேள்வி.
ம். அதுவும் இந்த R C B இத கொண்டாடுறதுக்கு.
கொண்டாடுறதுக்கு எவனுமே கன்னடம் ஒருத்தன் தான் இருக்கான், ஒருத்தன் ரெண்டு பேரும் தான் அதில் இருக்காங்க, மீதி எல்லாமே வெள்ளைக்காரன்.
ம்.
இவனுக்கு எதுக்குடா நீங்கள் விழா கொண்டாடுனீங்கன்றது கேள்விக்குறியாக இருக்குது. அதுவும் அரசாங்கமே இதை செய்திருக்கிறது கேடுகட்ட வேலைன்றதை நம்ம
ம், ம், அதுதான் இங்க. அப்புறம் இன்னொன்னு நான் கேட்கணும், சட்டமன்ற வளாகம்ங்கிறது க karnataka சட்டமன்ற வளாகம் சினிமா ஷூட்டிங்ஸ்லாம் கண்ணாமண்ணா நடக்குமா அந்த விதான் சபாங்கிறது?
விதான் சௌதா அப்படின்றது ஒரு ஒரு அழகான பில்டிங். அந்த காலத்தில் எயிட்டிஸ் நைன்டிஸ்லலாம் விதான் சௌதா டூரிஸ்ட் ஸ்பாட் அது.
ம். ம் ம் ம்.
அது விதான் சௌதான்றது வந்து பெங்களூரில் இருக்கவங்க தெரியும். அது வந்து என்னென்னா ஒரு மெயினான, இப்போ நம்ம சட்டமன்றம் வந்து மெயினான இடத்துல தான் இருக்குது.
ம்.
ஆனால் அது ஒரு டெட் எண்டில் போய் முடியும். கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா பாரிஸ் கார்னர் வந்துடும், அதுக்கப்புறம் குப்பை ரோடு கீடெல்லாம் டஞ்சன் ரோடு விளங்காது.
ம். ம்.
ஆனால் விதான் சௌதான்றது சிட்டியில் முக்கியமான இடம், டிசைன் பண்ணப்பட்ட இடம். அது வந்து விதான் சௌதா கட்டடமே மிக பிரம்மாண்டமாக கட்டக்கூடிய அளவுக்கு புதிதாக உருவாக்கப்பட்டது. அதுக்கு முன்னாடி இருக்கிற தோட்டங்கள், அதுக்கு இடம் விட்டுருக்குது. இப்போ நம்ம சட்டசபையிலலாம் இடமே இருக்காது.
ம்.
ரோட்லேருந்து போனீங்கன்னா சாக்கடை, அதை இப்போ அந்த அது வந்து இது அகலிகை, அதுக்கு தாண்டி தான் உள்ள கோட்டைக்குள்ளே போகணும், அவ்வளோதான். அதில் கார் நிறுத்தவே பார்க்கிங்க்கே இடம் கிடையாமல் எய்தாப்புல போட்டிருக்காங்க. ஆனால் விதான் சௌதா வந்து பிரம்மாண்டமான பல நூறு ஏக்கரில் உருவாக்கப்பட்டது. மிக ரோட்லேருந்து ஓப்பனாக இருக்கும், பார்க்குறதுக்கு பிரம்மாண்டமாக இருக்கும். அதுக்கு எய்த்தாப்புல பார்க் இருக்குது, மிகப்பெரிய பார்க் இருக்குது. அந்த ரோடே வந்து எட்டு வழி சாலை அந்த காலத்திலே போட்டது. அவ்வளோ ஆறு வழி எட்டு வழி சாலையாக இருக்கும்.
ஓ சரி.
அவ்வளோ ப்ராடான ரோடு, பிளாட்ஃபார்ம்லாம் மிகப்பெரிய பிளாட்ஃபார்மு. அந்த இடத்துல போய் நின்னாலே ஒரு வித்தியாசமான ஒரு தோற்றம். அதனால் அங்கேருந்து கொண்டு வந்திருப்பேன். அது வந்து சிட்டியோட மே முக்கிய பகுதி. அதில் வந்து சின்னசாமி ஸ்டேடியம் பக்கத்தில் தான் இருக்குது.
ம் ம் ம். அதான் உடனே பேரணி போயிருக்காங்க அவங்க.
அதனால் அது வரைக்கும் நடந்து போயிருப்பாங்க. நடந்து போய் இந்த கப்பை காட்டுறேன்னு
ம்.
கொண்டு போய் ஒரு பதினோரு பேர் ஹியூமன் கேட்டில் செத்து போயிட்டாங்க.
இல்ல அந்த karnataka சட்டமன்றத்துல கன்னட ஷூட்டிங்லாம் நடக்குங்கிறாங்க. இப்ப சட்டமன்ற ம்.
அதெல்லாம் நடக்குமே, வாசல்லே நடக்கும்.
அதை ஒரு முக்கியமான இடமா பார்க்க மாட்டாங்களா?
முக்கியமான இடம்தான்.
ஒரு சட்டமன்றம் நடக்கிற இடத்துல சினிமா டூயட் சாங்கு எல்லாமே அங்க அதுல நடந்துகிட்டு.
ஆமாம், நடக்குமே எப்பயுமே. அது அது வந்து ஒரு நான் அதாவது நம்ம சட்டமன்றம் மாதிரி இடுக்கு இடுக்குக்குள்ளே இருக்காதுங்க. இது வந்து இடமே இல்லை. அதனால் இதையும் அதையும் கம்பேர் பண்ணக்கூடாது. நீங்கள் டெல்லி போனீங்கன்னா இந்தியா கேட் இருக்கும், அங்கே ஷூட்டிங்லாம் நடத்தலாம்.
ம் ம்.
அங்கேருந்து பார்த்தாலே ஜனாதிபதி மாளிகை தூரத்தில் தெரியும், சரியா? அதே மாதிரி வெள்ளை மாளிகை இருக்குது அமெரிக்காவில். ஏன்னா இங்கே ஷூட்டிங்க்கு விடுறாங்களோ இல்லையோ, ஃபோட்டோலாம் எடுக்கலாம், போகலாம் வரலாம், எல்லாம் பண்ணலாம்.
ம்.
நம்ம சட்டசபையில் வந்து என்னென்னா இடம் இல்லை.
ம்.
ரோட்லேருந்து பார்த்தா அந்த கொடி கம்பத்தை அண்ணாந்து தான் பார்க்கணும். அது வந்து ஒரு பெரிய விஸ்தாரமான ஏரியானால அது அங்கே எடுப்பாங்க.
ம். ம்.
அங்கே அந்த படிகளில் ஷூட்டிங் எடுக்கிறது வைக்கிறதுக்கெல்லாம் அலோவ் பண்ணுவாங்க.
ம்.
டான்ஸு பாட்டு அது சட்டசபை நடக்கிற நேரத்தில் விட மாட்டாங்க.
ஆமா. ம்.
சட்டசபை கூட்டத்தொடர் இல்லைன்னா அந்த முன்னாடி அந்த வராண்டால மட்டும் விடுவாங்க.
ம். அதான் புனித் ராஜ்குமார் எல்லாம் டான்ஸ் ஆடி நான் பல பலமுறை அது இது கன்னட சட்டமன்றம் மாதிரி இருக்கேன்னு பார்த்தா அங்கே ஷூட்டிங் இது டூயட்லாம் நடந்தது.
ஏகா நீங்கள் கன்னட படம்லாம் பார்க்குறீங்க அப்படின்றதே உங்களுடைய வியூவர்ஸ்க்கு இப்போ தான் தெரியும். அப்போ அவங்க தப்பாக நினச்சிருப்பாங்க, கன்னட வெறியனாக இருக்க போகிறீங்கன்னு. யதார்த்தமாக டிவியை திருப்பி இருப்பீங்க, ஏதாவது பாட்டு ஓடி இருக்கும் பார்த்துருப்பீங்க.
<laughs> அப்படி பார்த்ததுதான்.
அது நீங்கள் விரும்பி புனித் ராஜ்குமார் படம்லாம் பார்க்குறீங்க அப்படின்னீங்கன்னா உங்களை வந்து கன்னட வெறியன்றவாங்க, புரியுதா?
ம்.
அதனால் யதார்த்தமாக பார்த்தேன்றதையும் நீங்கள் பதிவு செய்யணும். இதில் யதார்த்தமாக பார்த்துருப்பீங்க, டிவி சேனல் மாற்ற.
ம். இல்லை, இருக்கிற இண்டஸ்ட்ரியிலே ரொம்ப கீழே இருக்க இண்டஸ்ட்ரி கன்னட இண்டஸ்ட்ரி.
இப்போ இல்லைங்க, இப்போ வந்து தமிழுக்கு ஈக்குவலாக வந்துருச்சுங்க. என்னைக்கு கேஜிபி கேஜிஎஃப் ஓடிச்சோ அன்றைக்கே பேன் இண்டியா படங்களை உருவாக்கக்கூடிய படமாச்சு. ஒரு மூணு படம் ஹிட் ஆயிடுச்சு. இந்த மலைவாசிகளை வச்சு ஒரு படம் எடுத்தாச்சு, சின்ன பட்ஜெட்டில்.
ம். ட்ரிபிள் ஆரா? ட்ரிபிள் ஆர் தெலுங்கு இல்லை,
ட்ரிபிள் ஆர் இல்லை, ட்ரிபிள் ஆர்லாம் தெலுங்கு. இன்னொரு ஒரு மலையில் காந்தாரா, காந்தாரா மிகப்பெரிய ஹிட்டு.
இது காந்தாரா. காந்தாரா அது பிஜேபி அஜெண்டா படம் தான் அது.
பிஜேபி அஜெண்டா படமோ எந்த படமோ, படம் வந்து மேக்கிங்லேயும் எடுத்த படம் விதத்துலேயும் அது பயங்கர நேஷ்னல் லெவலில் கலெக்ஷன் ஆயிடுச்சு. அப்புறம் வந்து இது வந்து கேஜி கேஜிஎஃப் வந்து பார்த்திங்கன்னா ஹிந்திலலாம் பொழந்து கட்டுச்சு.
கேஜிஎஃப் யாஷ் எஸ்.
ஆமாம், அந்த மாதிரி இப்போ கன்னட ஃபீல்டே பெருசாக வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது இனிமே போயெல்லாம் அங்கே சட்டசபையிலெல்லாம் டான்ஸ் எடுக்கலாம், அந்த காலம் செலவு இல்லாமல் எடுக்கிறது. இனிலாம் அப்படி எடுக்க மாட்டாங்க.
ம்.
லோ பட்ஜெட் படம் மட்டும்தான் எங்கள் சட்டசபையில் டான்ஸ் விட்டு எடுப்பாங்க.
அவங்க பேன் இண்டியா லெவல் போயிட்டாங்க. ம்.
இந்த மாதிரி தான் இருக்குது.
நம்ம நம்ம தமிழ் படமே அங்கே தமிழ் சங்கத்துக்கு எதிர்த்தாப்புல ஒரு பார்க்கில் நிறைய பாட்டு எடுப்பாங்களே, தமிழ் சங்கம்.
கப்பன் பார்க் இருக்குது, லால் பார்க் இருக்குது. அதெல்லாம் வந்து ஃபேமஸான பார்க் அந்த காலத்துலேயே.
தர்மத்தின் தலைவன் ரஜினி பாட்டெல்லாம் அங்கே எடுத்தாங்களே, முத்தமிழ் முத்தமிழ் சரமே.
அதெல்லாம் அந்த காலம் எண்பதுகள் வரைக்கும். எண்பதுகளில் நாங்கள் அங்கே போகும்போதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கிளைமேட்டே வேறு மாதிரி இருக்கும். ஊரோட அதாவது சொர்க்கலோகம் மாதிரி இருக்கும் பெங்களூரும் மைசூரும். மைசூர்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் குளிர் காலத்தில் அப்படியே ஒரு ஆறரை மணிக்கு அப்படியே எந்திரிச்சு அப்படியே போகிற போது வெளில வந்தீங்கன்னா கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அந்த கிளைமேட்டுக்கும் அந்த லைட்டிங்க்கும். இப்போ அது எல்லாமே போச்சு. எல்லாம் பெரிய பெரிய கட்டடம் கட்டினா அந்த கிளைமேட்டே காலி பண்ணி விட்டு போயிட்டாங்க. அது எயிட்டிஸ் வரைக்கும் நல்லா இருந்துச்சு, நைன்ட்டி வரைக்கும் ஓகே. நைன்ட்டிக்கு அப்புறம் கொஞ்சமாக அழிவின் விளிம்பை நோக்கி விளிம்பில் இருந்தது. இன்றைக்கி அழிவை நோக்கி போய் டோட்டலாக அது வந்து காலி ஆயிடுச்சு. அந்த நகரமே நாசக்காடாயிடுச்சு. இந்த போதிலும் அங்கே இருந்த ஹியூமன் காட்லேயும் கொண்டிருக்காங்க இவ்வளோ பேர். அரசாங்கமே இந்த வேலையை பண்ணிருக்கு.
இல்லை, அரசாங்கம் ஒரு அரசியல் கட்சி இப்படி பண்ணுதுன்னா அதுல ஏதோ பவர் பாலிடிக்ஸ் கெயின் இருக்க போய் தானே இருக்கா.
பவர் பாலிடிக்ஸ் இல்லை, இவன்
அப்போ கன்னட மக்களை அப்பீஸ் பண்ண தானே அவன் செஞ்சிருக்கான்.
இல்லை, இது பவர் பாலிடிக்ஸ்னால் பிஜேபிக்காரன் பாராட்டு விழா நடத்திட்டானா சென்ட்ரலில் அவங்க ஆட்சியில் இருக்காங்க, பாதி சங்கி இருக்கான், வெள்ளைக்காரன்லாம் இப்போ வாடகைக்கு எடுத்தவன் தான்.
ஆமா, அவங்க ஏதாவது பெருசா ஆர்சி
அவன் யார் கூப்பிட்டாலும் போவான், கட்சியை பற்றி பிரச்சனை இல்லை.
அவனுக்கு கன்னட பற்றும் கிடையாது.
பிஜேபி அந்த வெற்றியை வந்து பிஜேபி தனதாக்கி கொண்டான்னா அதுக்கு முன்னாடி நம்ம நடத்திடணும்னு சொல்லி நடத்தி காலி பண்ணி விட்டாங்க.
ம்.
Siddharamaia ஏற்கனவே சொல்லியிருக்காரு, கொஞ்சம் பொறுமையாயிரு தம்பி, மூணு நாள் நாலு நாள் கழிச்சு பண்ணலாம் அப்படின்னு. யார்கிட்ட? துணை முதலமைச்சர்கிட்ட.
ஆ.
நோ நோ நோ, ஃபஸ்ட்டு நம்ம நைட்டே நடத்தியிருக்கோன்னா அது மேட்ச் வேறு இடத்துல நடந்ததுனால அடுத்த நாள் சாயந்தரமாக நாம் நடத்துகிறோம். தம்பிகள் வந்தோடனே வீட்டில் சாப்பாடெலாம் ரெடி பண்ணி வச்சுருக்காரு siddharamaia. இவர் யார்? டி கே சிவகுமார்.
சிவகுமார்.
kohliக்கு வந்து kohli வந்து ஏற்கனவே பெங்களூரில் ஹோட்டல்லாம் இருக்குது, ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்லாம்.
ம்.
இவங்க வீட்டில் என்னத்தை சாப்பாடு போட்டுற போகிறாங்க? நைட்டு டி கே சிவகுமார் பெரிய பில்டப்லாம் கொடுத்து கடைசியில் எல்லாத்துலேயும் மண்ணத்துக்கு போட்டாங்க. அப்புறம் எங்கே போய் சாப்பிட்றது? உள்ளே வெளியில் செத்து கிடக்கேன், உள்ளே ஃபங்க்ஷன் நடந்திருக்கு. அதுதான் பெரியது. ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு தான் வெளியே வந்திருக்காங்க.
இவங்க ட்ரீட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க, இவங்க நல்லா ஜாலியாக சாப்பிட்டுட்டு இருந்திருக்காங்க.
சாப்பிடல, ஃபங்க்ஷன் நடந்திருக்கு உள்ள.
ம்.
அந்த மாதிரி முடிஞ்சிருச்சு. அது யாரையும் பாவம்லாம் சொல்ல முடியாது. ஹியூமன் கேட்டல்ஸ் போயிருக்கான், செத்துருக்கான். இவன் யார் போக சொன்னா?
அப்படி இல்லை, எட்டு குழந்தைகளை காணாம போயிடுச்சு.
எட்டு குழந்தை யார் கூப்பிட்டு போக சொன்னா? குழந்தைய எவனா கூப்பிட்டு போனா அவன் முட்டாப்ப. குழந்தைகளை கூப்பிட்டு போய் கவுளியை காட்டுறேன்னு, கோழி என்ன இந்த இதுலையா இருக்குது? இதென்ன கோழியா?
ம்.
குழந்தை இந்த இதான்ப்பா கோழின்னு காட்டுறேன்.
கொ கொ கொ.
ஆமாம், கோழியை காட்டுறதுக்கு இந்த ரெண்டு லட்சம் பேரில் அவன் குழந்தைய தூக்கி காமிச்சு அவன் கோழியை பார்த்து அவன் வந்து புனிதம் அடைஞ்சிருவானா?
ம்.
முட்டா பசங்க இருக்கான்.
ம்.
போனவன்
ம்.
பாப்புலேஷன் ஒரு கோடியாக இருந்தாலும் ஒரு கோடி பேரும் போல இல்லை, ரெண்டு ரெண்டு லட்சம் முட்டாள்கள் தானே போயிருக்கான். அதனால் ஒன்றும் பண்ண முடியாது.
ம். ம். இல்லை, நான் இதை கேட்கறது, இப்படி கொண்டாடுவது அப்படிங்கிறது கன்னட மக்களை அதை ரொம்ப அவன் ஆர்சிபியை தன்னோட நெருக்கமா பார்க்கறானா? ஆர்சிபியை கன்னடர்களுக்கு நெருக்கமா பார்க்கறானா? அப்படியே
ஹியூமன் கேட்டல்ஸ் எல்லாத்தையுமே நெருக்கமாக தான் பார்ப்பான். நயன்தாரா கூட நெருக்கமாக தான் பார்ப்பான்.
ம்.
புரியுதா? அதனால் அவனுக்கு ஏதோ ஒரு கொண்டாட்டம், ஒரு போதை. ஜெயிச்சிட்டாங்க ஜெயிச்சிட்டாங்க பதினேழு வருஷம் கழிச்சு ஜெயிச்சிட்டாங்கன்னா கொண்டாடுறான். யார் அவன் சொந்தக்காரன் அவனா விளாட்றானா? இல்லை. இப்போ ஊருக்காரன் யாராவது விளாட்றானா? இல்லை. உன் ஜாதிக்காரன் யாராவது விளாட்றானா? இல்லை. ஜாதி மீன்ஸ் மாநிலத்துக்காரன் யாராவது விளாட்றானா?
உன் மா உன் மாநிலத்துக்காரன்.
அதுவும் இல்லை. எவனா சிக்ஸர் ஃபோர் அடிச்சானா? அதுவும் இல்லை. எவனோ வெள்ளைக்காரன் அவன் பேரை வச்சு அடிச்சுட்டு போயிட்டான், அவனுக்கு பாராட்டு விழான்னு நீ எதுக்குடா போனன்றது தான். இந்த கோலி வெறி பிடிச்சி போகிறாங்க.
ம்.
கோலி மேலே ரொம்ப வெறியாக இருப்பாங்க.
ம். ம்.
இத்தனை வருஷமாக விளாண்டு வாங்க முடியலன்றா கோழியை பார்க்குறக்கா போயிருக்காங்க.
ம். ம். இப்போ கடைசியில் காவு வாங்கிருச்சே. ஆ.
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
ம். இவங்களுடைய rcb வெறி உயிர்களை காவு வாங்கிருச்சு. இவங்களுடைய
rcb வெறின்றது ஆர்சிபியை ஒன்றும் சொல்ல முடியாது. அவங்க போனாங்க, ஜெயிச்சாங்க, அவங்கள கூப்பிட்டா வருவாங்க. கொரோனா கவர்மெண்ட் மே இது தப்பு முழுக்க முழுக்க கவர்மெண்ட் மேலேயும் டி கே சிவகுமார் மேலேயும் தான் மக்கள்.
கவர்மெண்ட் தான் தப்பு. ம். ம். கண்டிப்பாக ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். நீங்கள் அடிக்கடி பயன்படுத்துகிற ஹியூமன் கேட்டலிஸ்ட்ங்கிற விஷயத்தில் எது எதெல்லாம் அவங்க வீக்காக இருக்கிறாங்களோ அதெல்லாம் எப்படி பொது சமூகத்துக்கு ஆபத்தாகும், இவ தனிப்பட்ட முறையில் அவர்களுக்கும் எதிராக அமையுது. உங்களுடைய தேவையில்லாத இந்த டேஸ்ட்டு இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் சொன்ன மாதிரி நீ இவனை கொண்டாடுறதுல என்ன பலன் இருக்குது சமுதாயத்துக்கு, அல்லது உனக்கு பர்சனலாக செல்ஃபி செல்ஃபீஸாக ஆகாது, சமுதாயத்தை விடு, உனக்கு என்னடா அதில் இருக்குது?
உனக்கு பர்சனலாக தான் சந்தோஷம் இருக்கு. ஆமாம், இது இருக்கு அப்படின்றது
அதை தாண்டி சரி எங்கள் மொழி பேசுகிற வேறு எதுவுமே இல்லாமல் எதுக்கு
எதுவுமே மொழியும் இல்லை, உன் மாநிலத்தை சேர்ந்தவனும் கிடையாது.
இந்தியனும் கிடையாது.
ஆமாம், rcb வந்து ராயல் சேலஞ்சர்ஸ்ன்றது ஒரு சரக்கு.
ம்.
அது ஏதாவது ஒரு சாமியாக இருந்தாலும் பரவாயில்ல, ராயல் சேலஞ்சர்ஸ்னு ஒரு சாமி, இந்த சாமி பேரில் கம்பெனி ஆரம்பித்து இவ்வளோ பேர் ஜெயிச்சிருக்காங்க.
ம்.
ஏழுமலையான் crickert கிளப்னு வச்சு ஜெயிச்சா கூட பகவான் பேரில் வச்சு ஜெயிச்சிருக்காங்க. ஏதோ ஏதோ ஒன்று.
இது ஒரு மதுபான பேர்.
ஆமாம், ஆர்சி சேல ராயல் சேலஞ்சர் விஸ்கி பேர் அது.
ம். ம்.
அதை வச்சு அவன் ஜெயிச்சிருக்கான். அதுக்கு இவ்வளோ பேர் போயிருக்காங்க, செத்துருக்கான்.
ம்.
அதனால தான் அது பெரிய விஷயம்.
கண்டிப்பாக எட்டு குழந்தைகள் காணாம போயிருக்காங்க, பதினோரு பேர் உயிரே போயிருக்கு. ஒரு உயிருங்கிறது இப்படியா போகிறது? ஒரு உயிருங்கிறது ஒரு விபத்தில் போகும், இயற்கை.
அது அது போதோ இல்லையா, இப்போ கமலஹாசன் கழுத்தை கடிக்க இருந்த அந்த தலையிலேருந்து கையை எடுத்துட்டாங்க.
தப்புட்டேன், அந்த அந்த சப்ஜெக்ட்ல மறந்துட்டாங்க.
டப்புன்னு இப்படியே கையை வச்சுட்டே இருந்தாங்க. டப்புன்னு கமலஹாசன் மேட்ரு அங்கே போய் கையை வச்சுட்டு டப்புன்னு கமலத்தை பிடிச்சி இல்லை கமல கமலஹாசன் கழுத்தை கடிச்சு ரத்தத்தை குடிச்சிருப்பாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி போச்சு. பரவாயில்ல.
கண்டிப்பாக அந்த rcbக்கு பின்னால் உள்ள அரசியல், கன்னட மக்கள் இதை எப்படி பார்க்குறாங்க, விஜய் மல்லையால ஆரம்பித்து இதை எப்படி புரிஞ்சுக்கணும், இந்த காங்கிரஸ் பிஜேபி சண்டை, இந்த மக்களை அப்பீஸ் பண்ணுறதுக்காக நடக்கக்கூடிய இந்த மாதிரி விஷயங்கள் எவ்வளோ பெரிய ஆபத்தை தருது அப்படிங்கிறத இதை இப்பயாவது ஒரு பாடமாக நம்ம உணரணும் அப்படிங்கிறது ரொம்ப விரிவாக எடுத்து வச்சுக்கேன். நன்றி.
வணக்கம்.